வணக்கம் Rox vlog. இப்போ இந்த காணொளி என்னத்துக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம ashani தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற காணொளி அப்படின்னு சொல்லலாம். தங்கச்சிக்கு இப்போ என்னத்துக்கு வாழ்த்து அப்படின்னா, உலக தமிழர்களை எதிர்பார்த்த, அதாவது அவங்க நேர்த்திக்கடன் வச்சு மற்றது அவங்கெல்லாம் ஒரு வேண்டுதலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள், அந்த நாள் இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது இன்றைக்கு வந்து இந்த கிழமைக்குரிய saregamapa நிகழ்ச்சிக்குரிய promo வெளியாகி இருந்துச்சு. அந்த promo வில் வந்து நம்ம ashani தங்கச்சி வந்து ஊர் சனம் தூங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தாங்க. அதில் வாய்ஸ் வந்து சும்மா வேறு லெவலில் தரமாக இருந்து, அந்த வாய்ஸுக்கு அடிக்ட் இந்த தமிழர்களும் சரி அந்த அரங்கும் சரி முழு பேரும் அந்த வாய்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. அந்த டைமில் ஒரு ஏவி ஒன்று ப்ளே பண்ணாங்க. அங்கே செட்டில் வச்சு அந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துல ஒரு ஏவியை ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பாராளுமன்றத்திலேயே, அதாவது வடிவேல் சுரேஷ் ஐயான்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து சொல்லியிருக்காரு, மலையகத்திலிருந்து ஒரு சிறுமி இந்தியாவுக்கு சென்று ஜீ தமிழில் saregamapa நிகழ்ச்சியில் பாடியுள்ளார்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அதை வந்து அந்த செட்டில் ப்ளே பண்ணி காட்டினது போது பிரகாஷ், அதாவது நடுவராகிய பிரகாஷ் சார் அந்த வீடியோ பார்த்து இப்படி பாராளுமன்றம் வரைக்கும் ashani பேசப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அசானிக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, அடுத்த ஸ்டெப்புக்கான ஒரு வேண்டுகோளை முன்னுக்கு வைக்கிறேன். அதாவது அசானியை தவிர்த்து மெத்த கண்டஸ்டன்ட் ஆகிய அந்த சிறுவர் சிறுமிகள் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட ashani வந்து செலக்ட் ஆகுறது வந்து அந்த ஆப்ஷனை வந்து அவங்களோட பொறுப்பில் விட்டுட்டாரு. அதாவது மெட்ட பிள்ளைங்கள், அதாவது மெட்ட சிறுவர் சிறுமிகள் வந்து பாடுற அவங்களோட தாய் தகப்பன் வந்து எலோ பண்ணால் ashani தங்கச்சி வந்து தொடர்ந்து பாடலாம், ஃபைனல் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி பிரகாஷ் சார் சொல்லியிருந்தார். அதுக்கு அப்படி சொன்ன உடனே நம்மளோட ashani தங்கச்சியோட ரியாக்ஷன் இருக்கு என்னன்னு சொல்கிறது, அந்த தாய் தகப்பனை பார்த்து ஒரு தங்கச்சிட்ட கண்ணில் ஒரு ஏக்கம் தெரிஞ்சது. என்ன சொல்ல போகிறாங்க, அவங்க எஸ் சொல்லுவாங்களா நோ சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த தாய் தகப்பன் வந்து ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் எல்லாரும் எழும்பி நின்று தங்களோட ஆதரவை தெரிவித்து கரகோஷங்களை வந்து அந்த இடத்துல வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ வந்து தங்கச்சியோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, என்னன்னு சொல்கிறது, இந்த சந்தோஷத்தில் மூழ்கிட்டாங்க. அவங்களுக்கு வார்த்தையும் வரையில அந்த இடத்துல லைட்டாக அழுதுட்டாங்க. அப்புறம் அந்த நடுவர்கள் வந்து அப்படியே சொல்லி ப்ரூவாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எண்டு, அதாவது welcome to the அந்த கண்டஸ்டன்ட், அதாவது அந்த கண்டஸ்டன்ட் என்னென்னு welcome பண்ணுவாங்களோ அந்த இதை சொல்லி அந்த தங்கா வந்து welcome பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மெடல் ஒன்று வந்து நம்மளோட ashani தங்கச்சிக்கு போட்டிருந்தாங்க. அந்த தங்கா வந்து என்ன செய்யுது அப்படின்னா, தன் அப்பாவுக்கு அந்த மெடலை போட்டு அந்த பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக அப்பாவோட கழுத்தில் வந்து அந்த மெடலை போட்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் நம்மளோட ashani தங்கச்சியை பற்றி பேசியாச்சு. ashani தங்கச்சி எங்கேருந்து வந்தாங்க, எந்த ஊர்லேருந்து வந்தாங்க, அந்த ஊராக்கள்லேயும் சரி அவங்களோட உறவினரும் பற்றி நான் கதைச்சே ஆகணும். ஏன்னா நான் 2 டேஸ் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன். 2 டேஸும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு தங்களோட புள்ள மாதிரி தான் எங்களை வந்து கவனிச்சிருந்தாங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட ஊராக்களுக்கு ஒரு பெரிய நன்றி ஒன்று நான் தெரிவித்துக்கொள்கிறேன். ஏண்டா அவங்களோட ஊராக்கள் வந்து இனி இல்லைன்ற அளவு நம்பிக்கை வச்சும் தங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்தும் ashani தங்கச்சியை இந்த செலெக்ஷனுக்கு அனுப்பி வச்சாங்க. என்ன முழு நன்றியும் அவங்களுக்கு தான் போய் சேரும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கு வந்து இந்த தங்கா வந்து இப்போ கண்டஸ்டண்ட்டாக செலக்ட் ஆனது வந்து ஒரு என்னென்னு அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் முகமாக ஆரவாரமாக பட்டாசுகள் நிறைய கொடுத்து வெடிகள் கொளுத்தி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதில் காணொளி வந்து எனக்கு வேறொரு இதில் இருந்து பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்த்துருந்தேன் நான். அது வந்து இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் எனர்ஜி அந்த கண்டினியூஸாக நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் என்னென்னு சொல்கிற அந்த ஊராக்கள் மற்ற அவங்களோட சொந்தங்கள், நான் பார்த்த பழகின அளவுக்கு அசானியோட அம்மா, அசானியோட சித்தி, அத்தை, மச்சான், மற்றது அந்த மன்றத்தில் இளைஞர்கள், மற்றது என்னோட அந்த தெரிஞ்ச சின்ன தம்பிகள் எல்லாரும் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒருத்தருமே இவங்க என்னோட கொஞ்சம் குறைவாக கழிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே இயலாது. முழு பேருமே சகஜமாக பழகியிருந்தாங்க. பழகுறதுக்கு சீரியஸாக நல்ல ஆட்கள், வேறு லெவல் அவங்க உண்மையாலும். அடுத்தது வந்து இன்றைக்கு வந்து இந்த ஊராக்கள் வந்து இந்த பட்டாசு கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. நான் அந்த இடத்துல ஒரு சின்ன வருத்தப்பட்டேன் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல நான் இல்லாமல் போயிட்டேன்னு சொல்லி ஒரு வருத்தம் ஒன்று இருக்குது. சின்ன வருத்தம் இல்லை, பெரிய வருத்தமே ஒன்று இருக்குது. ஏன்டா நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அங்கேருந்து கிளம்பும் போதும் சரி செம்ம ஃபீல் ஆகிட்டு அங்கேருந்து வலிக்கிடும் போது, ஏன்டா அவங்க பழகின பழக்கங்கள் அப்படி. ஓகே வியூவர்ஸ், இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்ன ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோக்சன்.